சர்வதேச நெகிழி பை இல்லாத தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெறும் மாணவ மாணவிகள் பங்கு பெறும் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் அவர்கள் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் தனியார் கல்லூரி மாணவர்கள் நெகிழி ஒழிப்பு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நெகிழி விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். பின்பு மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஊர்வலமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தியவாறு காமராஜர் சிலை வரை சென்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் இதுவரை ஐந்து மஞ்சுப்பை விற்பனை இயந்திரங்கள் நிறுவப்பட்டு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மஞ்சுப்பைகள் விநியோகிக்கப்பட்டன. துணிப்பைகள் தைக்கும் ஊக்குவிக்கமாக விதமாக இருளர் சமுதாய மக்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கும் வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் மாசு கட்டுப்பாட்டு அலுவலர் ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர்கள் அருண்குமார், கயல்விழி, சபரிநாதன், ஸ்ரீலேகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வாமா வாமா, சீக்கிரம் வாமா.